வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். ஸ்ரீ ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் ஒன்று. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சீரோமீர்கள் கூர்வே கூடல் தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராய்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ பகிர்ந்தெலோரெம்பாவாய். அதாவது ஆண்டாள் நாச்சியாரானவர் இந்த மார்கழி திங்கள் இந்த நன்னாளிலே நாம் அனைவரும் அதிகாலையிலேயே புனித நீராடி யசோதையினுடைய இளஞ்சிங்கமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே ஸ்ரீமன் நாராயணனை நாம் துயில் எழுப்பி அனைவரும் அவரை பார்ப்போமாக. தாங்கள் அனைவரும் உடனடியாக எழுந்திருங்கள் என்று பாவை நோன்பு நோக்கக்கூடியவர்கள் சொன்னார்களாம். ஆண்டாள் நாச்சியார் சொன்னாலாம். சுபம் அஸ்து.